Tenth பன்னிரண்டு டிஹெச் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு வேளாண் அறிவியல் மையத்தில் வேலைவாய்ப்பு. K V K Peambalur Recruitment இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பெரம்பலூரில் உள்ள தமிழ்நாடு வேளாண் அறிவியல் மையத்தில் கீழ்க்கண்ட பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியின் விவரங்கள், கல்வி தகுதி, சம்பளம், தேர்வு முறை, முக்கிய தேதிகள் அனைத்தும் கீழே வழங்கப்பட்டுள்ளது. நிறுவனம்: தமிழ்நாடு வேளாண் அறிவியல் மையம், ICAR KVK, Perambalur. வேலை வகை: தமிழ்நாடு அரசு வேலை. பணியிடம்: Perambalur, தமிழ்நாடு. மொத்த காலியிடங்கள் பூஜ்ஜியம் இரண்டு. பதவி: ஸ்டெனோகிராஃபர். சம்பளம் இருபத்தைந்து பைசா ஐநூறு முதல் எண்பத்தொன்று வரை நூறு மாதம். கல்வித் தகுதி: பன்னிரண்டாவது வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு சமமான தகுதி. இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்ட் எண்பது டபிள்யூபிஎம், டைப்ரைட்டிங் இங்கிலீஷ் முப்பது டபிள்யூபிஎம், தமிழ் இருபத்தைந்து டபிள்யூபிஎம். கணினி பயன்பாட்டில் தேர்ச்சி. காலியிடம் பூஜ்ஜியம் ஒன்று. பதவி: டிரைவர். சம்பளம் இருபத்தொன்று பைசா எழுநூறு முதல் அறுபத்தொன்பது வரை நூறு மாதம். கல்வித் தகுதி: பத்தாம் வகுப்பு மேட்ரிகுலேஷன் தேர்ச்சி. அரசு அங்கீகரிக்கப்பட்ட எல்எம்வி மற்றும் ஹெச்எம்வி ஓட்டுநர் உரிமம். குறைந்தது மூன்று ஆண்டுகள் ஓட்டுநர் அனுபவம். நடைமுறை திறன் தேர்வை வெற்றிகரமாக கடக்க வேண்டும். காலியிடம் பூஜ்ஜியம் ஒன்று. வயது வரம்பு: குறைந்தபட்சம் பதினெட்டு வயது, அதிகபட்சம் இருபத்தேழு வயது. வயது சலுகை ஐந்து ஆண்டு, ஓபிசி மூன்று ஆண்டு. தேர்வு முறை: நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவர். முக்கிய தேதிகள்: விண்ணப்ப தொடங்கும் தேதி ஏப்ரல் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பத்துடன் ஐநூறு பைசா எஸ்சி, இருநூற்று ஐம்பது பைசா டி டி இணைத்து கீழ்க்கண்ட முகவரிக்கு அனுப்ப வேண்டும். தேவையான சான்றிதழ்கள் நகல்களும் இணைக்கப்பட வேண்டும். முகவரி: The Chairman, I C A R Krishi Vigyan Kendra, Hans Roever Campus, Valikandapuram, Perambalur ஆறு லட்சத்து இருபத்தோர் ஆயிரத்து நூற்று பதினைந்து. Email: pblr அடிக்கோடு K V K பூஜ்ஜியம் ஆறு at yahoo dot co dot in. icarkvkpblr at gmail dot com.